அன்பார்ந்த ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் எக்ஸாமுக்கான Paper 1, Paper 2 exam முடிந்து அதற்கான தற்கால விடை குறிப்புகள் வெளியானது. டிஆர்பி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்து அதுக்கான டேட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான தேர்வு முடிவுகள் வந்து இந்த வாரம், அதாவது டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியாவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்துருக்க டேட்டு வந்து பார்த்தோம்னா கால அவகாசம் வந்து அந்த ஒன் வீக், அந்த 3ஆம் தேதி, டிசம்பர் 3ஆம் தேதி மாலையோடு முடிகிறது. ஸோ டிசம்பர் 3ஆம் தேதி மாலைக்கு பிறகுல நமக்கு வந்து இந்த ஃபைனல் ஆன்சர் கீயும் ரிசல்ட்டும் சேர்ந்து ஒன்றா வெளியாகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா டிஆர்பியினுடைய நடைமுறை இதுதான், ஓகேங்களா? ஸோ கடந்த காலங்களில் இது இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் முடியும், டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விடுவாங்க, அப்ஜெக்ஷன் தான் நம்ம தெரிவிக்கலாம். அதுக்கப்புறம் ஆன்சர் கீ, ஓகேங்களா? Final answer key and result எல்லாமே சேர்ந்து தான் வரும், சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இந்த வாரத்தில் நிச்சயமாக தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க. Thank you.